MM Traders old sofa தான் பார்க்க போகிறோம். அது ஒரு 7-8 கலெக்ஷன் கிட்ட நிறையா இருக்குது. எல்லாமே ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி சோஃபா, தரமாக புதுசாக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அந்தளவுக்கு நல்ல குவாலிட்டியாக நல்ல பிராண்டாகவே இருக்கும். முக்கியமாக நான் சொல்கிறது வந்து பிராண்டட் செட் மட்டும் தான் கொடுக்குறோம். அது புதுசு மாதிரி கொடுக்குறோம் உங்களுக்கு. இந்த 5 சீட்டு சோஃபா ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 10,000 கொடுக்குறோம். உங்களுக்கு புதுசு பார்த்தா 30,000 வரும். செகண்ட்ஸில் 10,000 கொடுக்குறோம். இது செகண்ட்ஸ் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு நல்லா புதுசாகவே இருக்கும். உட்டும் பாருங்கள், நல்ல குவாலிட்டியான உட்டு, நல்ல மரத்தில் போட்டிருக்காங்க. உங்களுக்கு சைடு பாட்டம் எல்லாமே உங்களுக்கு மரம் ஃபுல் வுட்டில் வந்துடும். அந்தளவுக்கு நல்ல குவாலிட்டியாக தரமாக இருக்கும். இந்த சோஃபா பார்த்தீங்கன்னா வெறும் 10,000 ரூபா. செகண்ட் ஹேண்டில் யாருமே இந்த ரேட்டுக்கு தர மாட்டாங்க. சொன்னோம் மற்ற கடைக்கு போனீங்கன்னா 15 ரூபா 16 ரூபா சொல்லுவாங்க. செகண்ட்ஸில் நம்ம 10 ரூபாய்க்கு தரமாக அது புதுசாகவே கொடுக்குறோம் அந்த செட்டை. அதுக்குன்னு இது புதுசு நினச்சிட்டாங்க, செகண்ட் ஹேண்ட் சோஃபா தான் தரமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து பாருங்க, இது வந்து சோஃபா கம் பெட்டு. நீங்கள் கட்டில் தனியாக வாங்கணும், சோஃபா தனியாக வாங்கணும். நீங்கள் ரெண்டுமே ஒரே பொருளை வாங்கிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு நல்ல தரமான சோஃபா கம் பெட்டு. இது நீங்கள் கட்டில் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், சோஃபா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், 3 பேர் உட்காந்துக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியாக அங்கே ஃபோம்லாம் நல்லா புதுசாக போட்டு வச்சிருக்கோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 9,500 தான் கொடுத்துட்ருக்கோம். புதுசு பார்த்தீங்கன்னா 27,000 வரும். உட்டு டிசைனில் பாருங்க, நல்லா பக்கம் நல்லா கிராண்டாக இருக்கும். ரொம்ப ஓல்டு மாடல் மாதிரி இருக்காது. அந்த அளவுக்கு நல்லா நீட்டாக புதுசு மாதிரியா இருக்கும். நம்ம குடுக்கையிலுமே பேக்கிங் பண்ணி பக்காவாக கொடுத்துருவோம். கீழே சைட்லாம் பாருங்க, அந்த அளவுக்கு ஸ்டோரேஜும் வந்துடும் உங்களுக்கு தனியாக. அடுத்து வந்து மினி ஹால் இருக்குது. எனக்கு சோஃபா புதுசாக வேணும், செகண்ட்ஸ் மாதிரி இருக்கக்கூடாது, ஒரு வேலை கூட இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா இந்த சோஃபா பாருங்க. இந்த 5 சீட்டர் மாங்காய் செட்டும்பாங்க, 3+2. இந்த செட்டோட விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப புத்தம் புதுசாக ரெடி பண்ணி வெறும் 9,500 தான் கொடுத்துட்ருக்கோம். வுட்டுக்கு நல்லா தரமாக பாலிஷ் பண்ணி ஃபோம் போட்டு கிளாத் போட்டு எல்லாமே புதுசாக பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது உள்ளே இருக்க ஃப்ரேம் மட்டும் தான் பழசு, டோட்டல் எல்லாமே புதுசாக மாற்றி செகண்ட் ரேட்டுக்கு வெறும் 9,000 தான் கொடுத்துட்ருக்கோம். நேரில் வாங்க, ஏதாவது சின்னதாக கம்மி பண்ணி கொடுத்துடலாம். அந்தளவுக்கு நல்லா நீட்டாகவும் புதுசாகவும் நல்லா கிராண்டாகவும் இருக்கும். இந்த சோஃபா எங்கேயுமே கிடைக்காது இந்த மாதிரி ரெடி பண்ணி. அடுத்து 5 சீட்டு உடன் சோஃபா பாருங்க. இந்த சோஃபா பார்த்தீங்கன்னா புதுசு 40,000 ரூபா வரும். செகண்ட்ஸில் வெறும் 15,000 தரோம். 15,000 அப்படியே தரல, பக்காவாக வார்னிஷ் பண்ணி நீட்டாக உங்களுக்கு வார்னிஷ் பண்ணி பேக்கிங் பண்ணி புதுசாகவே கொடுத்துருவோம். குஷன் பார்த்தீங்கன்னா மோல்டட் குஷனு. இந்த குஷன் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினாலே 7,500 ரூபா வரும். நம்ம செட்டோட சேர்த்து 15,000 கொடுக்குறோம். அது வார்னிஷ் போட்டு புதுசாகவே கொடுக்குறாங்க. அடுத்து பாருங்கள், 5 சீட்டர் சோஃபா. இது வந்து பலூன் செட்டு, நல்ல லக்ஸரியான சோஃபா. எனக்கு லக்ஸரியாக வேணும், ரேட்டு கம்மியாக வேணும் அந்த மாதிரி நினைக்கிறோம், நேராக நம்ம கடைக்கு வாங்க. இந்த சோஃபா பார்த்தீங்கன்னா வெறும் 10,500 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். தரமான குவாலிட்டியில். அது ரெக்ஸினு ஃபோமு கிளாத் எல்லாம் ரெடி பண்ணி புதுசு மாதிரியே கொடுத்துட்ருக்கோம். அவங்க கொடுக்கையிலுமே இப்படி வெறுமனையே கொடுக்க மாட்டோம். தரமாக பேக்கிங் பண்ணி புதுசு மாதிரியே கொடுத்துட்ருக்கோம். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். டிசைன்ஸ்லாம் பாருங்க, நல்லா வேறு லெவலில் இருக்கும். ஒரு சின்ன கீரை வெடிப்பு காமிச்சு 500 1000 கம்மி பண்ணி கொடுத்துருவோம். அந்த அளவுக்கு நல்லா கிராண்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு சின்ன டேமேஜ் கூட இந்த செட்டில் நீங்கள் பார்க்க முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா செட்டுக்கு 500 கம்மி பண்ணி கொடுத்துருவோம். அது மாதிரி இந்த செட்டில் டிசைன்ஸ்லாம் பாருங்கள், ரொம்ப வேறு லெவலில் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நீங்கள் இந்த காட்டு மரம் அந்த மாதிரி மரம்லாம் கிடையாது, ஒரிஜினல் தேக்கு மரம். தேக்கு மரத்தை வச்சு அந்த ரேட்டு சொல்கிறேன். அது மோல்டோட குஷன் வச்சு கொடுக்கணும்னா பாருங்கள், யாருமே அந்த ரேட்டு தர மாட்டாங்க. சரி, அடுத்து பாருங்க, எனக்கு எல்லாமே 5 சீட்டராக காமிச்சிருங்க, 3 சீட்டர் காமிக்க மாட்டீங்கன்னா இந்த 3 சீட்டு பாருங்க, வெறும் 5 5 பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது பக்கா பிராண்டட் சோஃபா, வுட்டு நல்லா இருக்கும், செட்டு நல்லா இருக்கும், நல்லா புதுசாகவும் இருக்கும். அதுக்குன்னு இந்த காமிக்கிற சோஃபா எல்லாமே புதுசு கிடையாது, எல்லாமே செகண்ட்ஸு புதுசு மாதிரி வச்சிருப்போம். அடுத்து நம்மகிட்ட மற்ற ஃபர்னிச்சர் பாருங்க, ஆஃபீஸ் டேபிள், ரோலிங் சேர், மல்லிகை கடை ரேக்கு, ஷோகேஸ்லாம் அவைலபிளாக இருக்கும். தேவைப்படுறவங்க நம்ம ஸ்க்ரீன் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்மகிட்ட இல்லாத பொருள் எதுவுமே இல்லை. எந்த பொருளும் நமக்கு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. எந்த பொருளும் வாட்ஸ்அப் அனுப்பிச்சு விட்ருவோம்.